ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாழையை பயன்படுத்தி ஒரு ஸ்மூத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பெண்களுக்கான கால் வலி, ரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள் ஃபார்ம் ஆகிறது இது எல்லாமே தடுக்குதுன்னு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுமே இதை வந்து காலை நேரத்தில் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாத குழந்தைகளை கூட இந்த ஸ்மூத்தி ரெசிபியை கொடுத்து நீங்கள் வந்து சரிப்படுத்தலாம். இது வயிறும் திம்முன்னு இருக்கும், உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு செவ்வாழை, ஒரு மீடியம் சைஸில் செவ்வாழையை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இது வந்து ஒரு செவ்வாழையை பயன்படுத்தி செய்கிற ஷேக் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இதை வந்து அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க நிறையா செய்யும் பொழுது. கூடவே 4-5 பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். 2 ஐஸ் க்யூப் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருந்திராட்சை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சிகப்பு திராட்சையும் சேர்த்துக்கலாம். 4-5 முந்திரி பருப்பையும் கூட சேர்த்துக்கிறேன். ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஊற வச்சு சேர்த்துருக்கிறேன். நான் பாதாம் ஊற வைக்கும் போதே சேர்த்துட்டு நீங்கள் ஊற வைக்காமல் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கிறேன். நான் கூடவே நாட்டு சக்கரை ஸ்வீட்டுக்காக சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட ஸ்வீட்னஸ் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே நல்லா அரைப்படணும். அதுக்கப்புறம் மீதி பாலை சேர்த்து ஒரு விப்பிங் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை பரிமாறும் பொழுது 2 ஐஸ் க்யூபு, கொஞ்சமாக தேன் சேர்த்துட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. பசங்களுக்கு கொடுக்கும் பொழுது மேலே இன்னும் கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுங்க. வேலைக்கு போகிற பெண்களுமே இதை சாப்பிட்டுட்டு வரலாம். அவ்வளோ ஒரு வயிறுக்கு திம்முன்னு இருக்கும். காலையில் இதை நீங்கள் குடிச்சிட்டு போகும்பொழுது உங்களுக்கு பசியே தெரியாது. அவ்வளோ நல்ல ஒரு ரெசிபி இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.